Tamil வணக்கம். சர்வதேச அரங்கில் இன்று மாலை முக்கியம் பெற்ற செய்திகள். போலந்து நாட்டினுடைய எஃப் பதினாறு போர் விமானம் பயிற்சியின் போது விழுந்து உடைந்தது. இதில் பயணித்த பிரதான விமானி பரிதாப மரணமடைந்தார் என்றும் போலந்து அறிவித்திருக்கின்றது. இதனால் இந்த வாரம் போலந்து நாட்டில் நடைபெற இருந்த விமான படை சாகச காட்சிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருப்பதாக போலந்து அறிவித்திருக்கின்றது. பொஸ்னான் நகரத்தில் இருந்து புறப்படுத்தி இந்த விமானம் ஓடுபாதையில் விழுந்திருக்கின்றது. இதனுடைய விபத்திற்கான காரணங்கள் தெரிவிக்கப்படவில்லை. உக்ரைன் நாடு ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல் ஒன்றின் மீது குறி தவறாமல் தாக்கியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கருங்கடல் பகுதியில் அமைந்திருக்கும் கிரிமியா குடாவிற்கு மேலே இந்த போர்க்கப்பல் விபத்தை சந்தித்திருக்கின்றது. இது ஒரு கூட்டு முயற்சி என்றும் உளவு பிரிவு, படைத்துறை மற்றும் கடற்படை என்பன இணைந்து இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் இது ஒரு வெற்றிகரமான தாக்குதல் என்றும் உக்ரைன் தெரிவிக்கின்றது. ஆனால் ரஷ்யாவிலிருந்து கிடைத்திருக்கும் செய்திகளின்படி இது பெரிய போர்க்கப்பல் அல்ல, இடைநிலையான புஜான் கிளாஸ் என்று கூறப்படுகின்ற போர்க்கப்பல் ஆகும். இந்த போர்க்கப்பல் சேதமடைந்திருப்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் உக்ரைன் இந்த போர்க்கப்பலை இனி மறுபடியும் போர்க்களம் கொண்டு வர முடியாத அளவிற்கு முற்றான சேதம் என்று தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் நேற்று பெருந்தொகையான ஆளில்லா விமானங்களின் மூலமாக ரஷ்யா நடத்திய தாக்குதலின் பின்னர் உக்ரைனில் மரண எண்ணிக்கையானது தொடர்ந்து உயர்வடைந்து கொண்டு செல்லுகின்றது. சற்று முன்னர் கிடைத்த தகவல்களின்படி மொத்தம் இருபத்தி ஒரு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் நான்கு பேர் சிறு பிள்ளைகள் என்பது கவனிக்கத்தக்கது. இருநூற்றி இருபத்தி ஐந்து வீடுகள் சேதமாகி இருக்கின்றன. ஐயாயிரத்தி நானூறு வீட்டு சன்னல்கள் உடைந்து காற்றில் பறந்திருக்கின்றன. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் வெற்றிக்காக சீனா கொண்டாடுகின்ற எண்பதாவது ஆண்டு நிறைவு தொடர்பாக மேலும் வந்திருக்கும் புதிய செய்திகள். இதில் ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் கலந்து கொள்வதோடு ஐரோப்பாவில் இருந்தும் ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய தலைவர் கலந்து கொள்ளுகின்றார். அது தவிர இந்த மாநாடு தொடர்பாக புதிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சீனாவினுடைய தியான்மென் சதுக்கத்தில் பெரும் இராணுவ அணிவகுப்பு நடைபெற இருக்கின்றது. எழுபது நிமிடங்கள் கொண்ட இந்த இராணுவ அணிவகுப்பிற்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங் தலைமை தாங்குகின்றார். அதற்கு முன்னதாக தென்பகுதி உலக தலைவர்களை அழைத்து சீன அதிபர் பேச இருக்கின்றார். இருபத்தி ஐந்து நாடுகளினுடைய தலைவர்கள் பேச இருக்கின்றார்கள். தென்பகுதி நாடுகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து ஓர் உலக வல்லரசாக உருவாவதற்கான முயற்சியின் அடையாளமாக இது இருக்கின்றது. சீனா ரஷ்யா மூன்று கட்ட பேச்சுக்களை நடத்த இருக்கின்றன. முதலாவது, தெற்கு பிராந்திய உலகத்தை ஒன்றிணைப்போம். இரண்டாவது, அமெரிக்க ஆதிக்கம் இல்லாத புதிய நியாயமான உலக ஒழுங்கு ஒன்றை உருவாக்குவோம். நிலைத்த உலக அமைதிக்கு சீன ரஷ்ய உறவுகளை பயன்படுத்துவோம். அந்த நிலைத்த உறவுகளையும் புதிய உலக ஒழுங்கையும் ஏற்படுத்துவதாக இருந்தால் அந்த ஏற்பாட்டாளர்கள் நாமாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் ரஷ்ய போரானது சீனா ரஷ்யா உறவை முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு ஆழமாக வலுப்படுத்தி இருக்கின்றது. கடந்த நூறு வருடங்களில் என்றுமே நடைபெற்றிராத புதிய மாற்றங்கள் நடைபெற்றுள்ளன என்று சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் மகிழ்வு வெளியிட்டிருக்கின்றார். உக்ரைன் போருக்கு பின்னர் நடந்த சம்பவங்களில் அந்த மாற்றங்களை நடத்துவது தாமாகவே இருப்பது பெருமகிழ்ச்சி என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவை பகைக்கக்கூடாது என்பதற்காக சீனா நேரடியாக நூறு வீதம் தயாரிப்பு ஆயுதங்களை ரஷ்யாவிற்கு அனுப்புவதில்லை. ஆனால் ரஷ்யா ஆயுதங்களை தயாரிக்கின்ற பொழுது அவற்றை தயாரிப்பதற்கான உதிரி பாகங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றது. எழுபது வீதமான சீன உதிரி பாகங்கள் ரஷ்யாவிற்கு செல்கின்றன. அதேவேளை அமெரிக்கா ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை வாங்கக்கூடாது என்று சீனாவிடம் வேண்டுகோள் வைக்க அதை எதிர்த்து முன்னைய காலத்தை விட அதிகமான ஆயிலை வாங்கி அமெரிக்காவினுடைய கோரிக்கையை நிராகரித்திருக்கின்றது சீனா. சீன அதிபர் இதற்கு முன்னதாக நடத்த இருக்கின்ற ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாடு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரஷ்யா சீனாவால் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது பதினான்கு நாடுகள் வரை இதில் இருக்கின்றன. இதை ஓர் உலக சக்தியாக மாற்றுவதற்கு சீன அதிபர் முயற்சி எடுக்கின்றார். அமெரிக்காவினுடைய தலைமை வெற்றிடமாக மாறுமாக இருந்தால் அந்த இடத்தை இது நிரவல் செய்ய வேண்டும் என்பது சீன அதிபரனுடைய கனவாகும். சைனா குளோபல் சவுத் ப்ரொஜெக்டினுடைய சிந்தனை பிரிவினுடைய தலைவர் எரிக் ஓர்லன் கூறுகின்ற பொழுது, எதிர்கால உலகம் எப்படி இருக்க போகின்றது என்பதை உலகிற்கு சீன அதிபர் காட்ட இருக்கின்றார் என்று பெருமைப்பட கூறியிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இசைத்துறை. வணக்கம் உறவுகளே.